Mamiyar Marumagal புதுக்கதைகளுக்காக Komali TV தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை வெயில் காலத்துல பிசினாரி மாமியார் மருமகள். ஒரு காலத்துல ராமாபுரம் அப்படிங்கிற ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்துல சூரியகாந்தா அப்படிங்கிற பிசினாரி இருந்தாங்க.
அடியே காந்தம், மனசார ஒரு கப்பு டீ குடிச்சு ஒரு வாரம் ஆகுதுடி. இன்னைக்காவது ஒரு கப்பு டீ போட்டு கூட.
என்னது, ஒரு கப்பு டீயா? அப்படின்னா கால் டம்ளர் பாலு, அதுல கொஞ்சம் சர்க்கரை, அதுல கொஞ்சம் டீ தூள், இன்னும் கொஞ்சம் தண்ணிய ஊத்தி அஞ்சு நிமிஷம் கேஸ் வேற பத்த வைக்கணும். என்ன கம்மி செலவுன்னு நினைக்கிறீங்களா?
கஷ்டப்பட்டு நானும் என் பிள்ளையும் சம்பாதிச்சு கொடுத்தா எனக்கு டீ கொடுக்கவே நீ இவ்வளோ யோசிக்கிறியா?
பணம் யார் சம்பாதிச்சா என்ன, பணத்தை மிச்சம் பிடிக்கணும். போன வாரம் தானே உங்களுக்கு ஒரு கப்பு டீ போட்டு கொடுத்தேன். இன்னும் ஒரு ரெண்டு வாரம் இருங்க. அதே மீறி ஏதாவது குடிக்கணும்னு தோணுச்சுன்னா கொஞ்சம் தண்ணி குடிங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது
சீச்சி, என்ன மாதிரி வாழ்க்கை தெருநாய்க்கு கூட வரக்கூடாது
அப்படின்னு சொல்லி அவரு வெளியில போயிட்டாரு. அதுக்குள்ள அங்க ராஜேஷ் வந்தான். ஏன்பா ராஜேஷ், இன்னைக்கு நம்ம பக்கத்து வீட்டு ஷியாமலாவோட புள்ள கல்யாணம் இல்லையா? அவளுக்கும் எனக்கும் கொஞ்சம் சண்டை, அதனால நம்மள யாரையும் அவன் கல்யாணத்துக்கு கூப்பிடல. எப்படியும் இப்ப அங்க டிஃபன் போட்டுட்டு இருப்பாங்க. யாருக்கும் தெரியாம அந்த கல்யாண கூடத்துக்குள்ள போயிட்டு டிஃபன் சாப்பிட்டுட்டு வேலைக்கு கிளம்பு.
அம்மா, அவங்களுக்கும் உனக்கும் சண்டைன்னும் போது கல்யாணத்துக்கு கூப்பிட்டாலே போகக்கூடாது. ஆனா நீ கூப்பிடாத கல்யாணத்துக்கு போக சொல்ற. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், வீட்டில் என்ன இருக்கோ அதை போடு போதும்.
இல்லடா, நேத்து சாயந்தரம் நான் கோயிலுக்கு போயிருந்தேனா, அங்க யாரோ ஒருத்தங்க பிரசாதம் கொடுத்தாங்களா, அத கவர்ல போட்டு அப்படியே எடுத்துட்டு வந்து நைட்டே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். உங்க அப்பாவும் நானும் சாப்பிடலாம்னு நினைச்சோம். சரி இரு, அதுல கொஞ்சம் கொண்டு வந்து கொடுக்குறேன்
என்னது, நேத்து கோவிலில் கொடுத்த பிரசாதத்தை ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கியா? அதெல்லாம் எனக்கு வேண்டாம், நீயே சாப்பிடுமா. நான் பட்டினியாக கூட இருக்கிறேன், ஆனால் கெட்டு போனதை சாப்பிட்டு என் உடம்ப கெடுத்துக்க மாட்டேன்.
அப்படின்னு சொல்லி ராஜேஷ் அங்கிருந்து எழுந்திருச்சு போயிட்டான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா சூரியகாந்தம் துணி துவைக்கிறதுக்காக கிணத்தடிக்கிட்ட வந்தாங்க. அந்த நேரத்துல தான் ஷியாமலாவும் அங்க வந்தாங்க. சூரியகாந்தத்தை பார்த்த ஷியாமலா அவங்க மனசுக்குள்ள இப்படி நினைச்சாங்க, ஐயோ, ஊர்ல வேற எங்கேயும் கிணறு இல்ல, வீட்டுல தண்ணி தீர்ந்து போச்சு. நான் இங்க வர நேரத்துக்கு சரியா இவளும் வந்துட்டா. இவ கிணத்துல இருந்து தண்ணி இறைக்கிறத பார்த்தா என்னெல்லாம் சொல்ல போறாளோ. இன்னைக்கு எல்லாத்தையும் பட வேண்டியதுதான். ஏய் ஷியாமலா, உனக்கு கொஞ்சமாவது வெக்கம் மானம் சூடு சொரணை இருக்கா? உன் புள்ள கல்யாணத்துக்கு என்ன கூப்பிடல, ஆனா எங்க வீட்டு கிணத்துல வந்து தண்ணி மட்டும் இறைச்சிக்கிட்டு போற. கொஞ்சமாவது வெக்கம் இருக்கணும். அந்த தண்ணிய கிணத்துல ஊத்திட்டு, இல்லைன்னா அவ்வளவுதான். அட சும்மா இரு சூரியகாந்தம், உனக்கும் எனக்கும் எதுக்கு சண்டை? நான் ஒன்னும் இந்த ரெண்டு குடம் தண்ணிய சும்மா எடுத்துக்கிட்டு போல. இந்த நேரம் உன் வீட்டுல இருக்கிற எல்லாரும் என் வீட்டுக்கு சாப்பிட வந்துருங்க.
இப்ப சொன்னியே இது நல்லா இருக்கு. அப்புறம் என்ன, ஒரு குடம் என்ன அஞ்சு குடம் தண்ணி கூட எடுத்துட்டு போ. ஆனா நான் எந்த ஒரு பரிசும் கொடுப்பேன்னு எதிர்பார்க்க கூடாது. நீ எதுவும் கொடுக்க மாட்டேன்னு இந்த ஊருக்கே தெரியுமே. சரி நான் வரேன். ஷியாமலா கூப்பிட்டாங்களோ இல்லையோ, உடனே புருஷன் புள்ளைய கூப்பிட்டுக்கிட்டு ஷியாமலா வீட்டுல சாப்பிடுறதுக்காக போனாங்க சூரியகாந்தம். அந்த நேரத்துல அவங்களுக்கு சாப்பாடு பரிமாறிக்கிட்டு இருந்த கோமலிய பார்த்து மனசு பறி கொடுத்துட்டான் ராஜேஷ்.
அடடா, இந்த பொண்ணு எவ்வளோ அழகா இருக்கா. கல்யாணம் பண்ணிக்கிட்டா இந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்.
அப்பதான் சாப்பாடு பரிமாறின கோமலி ஷியாமலா கிட்ட இப்படி சொன்னா. சித்தி, வடை ரொம்ப கம்மியா இருக்கு. யாரெல்லாம் மொய் வைக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும் வடைய வைக்கிறேன். யாரெல்லாம் மொய் வைக்கலையோ அவங்களுக்கு சாப்பாடு குழம்பு போதும். நீயும் உன்னோட கஞ்சத்தனமும் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், இப்படி சாப்பாடு விஷயத்துல கஞ்சத்தனம் காட்டாத அப்படின்னு. என்ன சித்தி இது, நான் என்ன சும்மாவா சொல்றேன்? சித்தப்பா சித்திக்கு நஷ்டமாக கூடாதுன்னு சொல்றேன். மொய் வைக்காதவங்களுக்கெல்லாம் எதுக்கு நாம வடைய வைக்கணும்? பருப்பு என்ன சும்மாவா கிடைக்குது? வடை செய்யறதுக்கு உளுந்த ஊற வச்சு அதுக்கப்புறம் அதை கிரைண்டர்ல போட்டு அரைச்சி எண்ணெயில சுட்டெடுக்கணும். கேஸும் வீணு, அதெல்லாம் எதுவும் வேணாம். அதை கேட்ட ராமராவ் சூரியகாந்த் ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
காந்தம், அந்த பொண்ணை பாத்தியா? யாருன்னு தெரியல, ஆனா உனக்கு ஜூனியர் மாதிரி இருக்கா. உன்ன மாதிரியே பேசுறா. பிசினாரித்தனத்தோட புது பிராண்ட் அம்பாசிடர் மாதிரி இருக்கா.
பார்த்துட்டு தாங்க இருக்கேன். என் புள்ளைக்கு இப்படிப்பட்ட பொண்ணை கட்டி வைக்கணும்னு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இருந்தேன். கடவுளை பார்த்து இந்த பொண்ணை அனுப்பி வச்சிருக்காரு போல.
ஐயோ, வீட்டுல இன்னொரு கஞ்ச பிசினாரியா? எங்களால முடியாதுமா, இந்த யோசனைய கைவிட்டுடு. பரவாயில்ல விடுப்பா, அந்த பொண்ணு பார்க்க அழகா இருக்கால்ல. ஓஹோ, அப்படி வரியா நீ? சரி, நான் அனுபவிச்ச சந்தோஷத்தை நீயும் அனுபவிக்கணும்ல, அனுபவி.
சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா சூரியகாந்தம் ஷியாமலா கிட்ட வந்து இப்படி கேட்டாங்க. ஷியாமலா, யார் பொண்ணுன்னு தெரியல, ஆனா பாக்குறதுக்கு அப்படியே என்ன மாதிரியே இருக்காளே. என் அக்காவோட பொண்ணு கோமலி. மனசு நல்ல மனசுதான், ஆனா குணம்தான் உன்ன மாதிரி பிசினாரி குணம். நான் என்ன பிசினாரி, இந்த பொண்ணு எனக்கு மேல இருக்காளே. என் புள்ள ராஜேஷ்க்கு இந்த பொண்ணு தான் ஏத்த ஜோடியா இருப்பா. என்னது, என் அக்கா பொண்ணை உன் வீட்டுக்கு மருமகளா அனுப்பணுமா? அந்த நிலைமை என் அக்கா பொண்ணுக்கு வேணாம். உன் வீட்டுக்கு வந்தா அவளுக்கு வயிறு நிறைய சாப்பாடு கூட போட மாட்டேன். ஒரு நாளைக்கு ஒரு வேளையாவது சாப்பாடு நிச்சயமா போடுறேன் ஷியாமலா. கொஞ்சம் யோசிச்சு பாரு, ராஜேஷும் உன்னோட புள்ள மாதிரி தானே. அவன் முகத்துக்காகவாவது யோசியேன். நல்ல வேலையில இருக்கான், அவங்க அப்பாவும் சேர்த்து வச்சிருக்காரு நிறையா. நான் என்ன செலவா பண்றேன், இருக்கிறதெல்லாம் இந்த பொண்ணுக்கு தானே. முடியாது முடியாது. அட நீ இரு சித்தி, நான் கொஞ்சம் பேசி பாக்குறேன். எங்க சூரியகாந்தம், உங்க வீட்டுல வாரத்துக்கு எத்தனை டீ போடுவீங்க? வாரத்துக்கு இல்லம்மா, மாசத்துக்கு ரெண்டு தடவை போடுவேன். அப்படியா? உங்க முன்னாடி ஐயாயிரம் ரூபாய் பட்டு புடவையும் ஐநூறு ரூபாய் காட்டன் புடவையும் வச்சா நீங்க எதை எடுப்பீங்க?
ஐநூறு ரூபாய் கொடுத்து காட்டன் புடவைதாம்மா வாங்குவேன். ஐயாயிரம் ரூபாய் பட்டு புடவை யார் சும்மா கொடுத்தாலும் சும்மா கொடுக்குறாங்களேன்னு வாங்கிடக்கூடாது. காட்டன் புடவைன்னு வச்சுக்கோ, அதை பயன்படுத்துற அளவுக்கு பயன்படுத்திட்டு அதுக்கப்புறமா கறி துணியா பயன்படுத்திக்கலாம். ஆனா பட்டு புடவைனா அதை எடுத்து வைக்க ஒரு பீரோ வாங்கணுமா? சரியான பதில். ஒரு லிட்டர் பால்ல எத்தனை பேருக்கு டீ போடுவீங்க? ஒருத்தவங்களுக்கும் போட மாட்டேன். அந்த பால் பாக்கெட்டை கொண்டு போய் தெருவில் இருக்கிற கடையில வித்தா முப்பது ரூபாய் கொடுப்பான். அப்படின்னா உங்க வீட்டுக்கு மருமகளா வர்றதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சித்தி, இந்த சம்மந்தத்தை முடிச்சிருங்க. இவங்க புள்ளைய விட வேற யாரையும் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். சரியா போச்சு. உன் பிசினாரித்தனமோ அவங்க பிசினாரித்தனமோ ரெண்டும் சேர்ந்து ஊரை என்ன ஆக்க போதோ என்னவோ. ஆனா உன்னோட குணத்துக்கு சூரியகாந்தத்துக்கு மருமகளா போனதான் சரி. அப்படி பெரியவங்க ஒத்துக்கிட்டதுனால ராஜேஷ்க்கும் கோமலிக்கும் கல்யாணம் நடந்துச்சு. கொஞ்ச நாளுக்கு அப்புறமா ஷியாமலா கோமலியோட வீட்டுல தண்ணி அரைக்கிறதுக்காக வந்தாங்க. அப்பாடா, சூரியகாந்தம் வீட்டுக்கு இப்ப என் அக்கா பொண்ணு மருமகளா வந்ததுனால நான் இந்த கிணத்துல தண்ணி எடுக்கலாம், யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. அப்பதான் அங்க சூரியகாந்தம் வந்தாங்க. அடியே ஷியாமலா, இன்னுமா உனக்கு அறிவு வரல? எப்ப பார்த்தாலும் என் கிணத்துலயே தண்ணி இறைச்சிக்கிட்டு இருக்க, ஒழுங்கா இங்கிருந்து போயிடு. என்ன காந்தம் மறந்துட்டியா? இப்ப இது உன் வீடு மட்டும் இல்ல, என் பொண்ணோட வீடும் கூட தான். அதனாலதான் தைரியமா தண்ணி இறைக்க வந்தேன். இதை கேட்டுக்கிட்டு இருந்த கோமலி வெளியில வந்தா. அத்த, அவங்கள யாரு நினைச்சீங்க? என் சித்தி. அவங்களுக்கு அந்த உரிமை கூட இல்லையா? அப்படி இல்ல கோமலி. அத்தை, நீங்க அமைதியா இருங்க. சித்தி, எவ்வளவு குடம் தண்ணி வேணுமோ எடுத்துட்டு போ. சரி கோமலி, ரொம்ப நன்றி. பாத்தியா சூரியகாந்தம், என் பொண்ணு என் பக்கம்தான். சரி, இந்த ரெண்டு குடம் தண்ணியை மட்டும் கொண்டு போறேன். சரி சித்தி, இந்த ரெண்டு குடம் தண்ணிக்கு நூறு ரூபாய் ஆச்சு. நூறு ரூபாய் கொடுத்துட்டு தண்ணியை எடுத்துட்டு போ. என்னது நூறு ரூபாவா? ஆமா, நூறு ரூபாய் தான். சாதாரண கேன் தண்ணியே இருபது ரூபாய் கேனு. இது இயற்கையா கொடுக்கற சுவையான தண்ணி. ஒரு ஐம்பது ரூபா வாங்கினா ஒன்றும் தப்பு இல்லையே. வேற யாருக்காவதா இருந்தா குடம் நூறு ரூபான்னு சொல்லிருப்பேன். ஆனா நீ சித்தி அப்படிங்கிறதுனால குடத்துக்கு ஐம்பது ரூபான்னு சொல்றேன். வேணும்னா நூறு ரூபாய் கொடுத்து ரெண்டு குடம் தண்ணியை கொண்டு போ. இல்லனா அந்த ரெண்டு குடம் தண்ணியை கொடுத்துட்டு போயிடு. வீட்டுக்கு தண்ணி தேவைப்படுது, குடிக்க கூட தண்ணி இல்ல. இந்தம்மா தாயி, உன்னோட நூறு ரூபாய். ஆனா சொந்த சித்தின்னு கூட பார்க்காம பணம் கேக்குற பாரு, நீ இவ்வளவு மோசமா இருக்குன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல அப்படின்னு நூறு ரூபாய் கொடுத்துட்டு போனாங்க ஷியாமலா. கோமலி அவங்க மாமியார் கிட்ட இப்படி சொன்னா. அத்தை, நான் உங்க மருமக. எப்படியும் இந்த கிணத்து தண்ணியெல்லாம் நாம பயன்படுத்த போறதில்ல. அடிக்கடி இப்படி எல்லாருக்கும் கொடுத்து பணம் சம்பாதிச்சா நாமளும் நாலு காசு சம்பாதிக்கலாம்ல. என் மருமக தங்கம். வாமா, நம்ம தோட்டத்துல மாங்காய் காய்ச்சிருக்கு, ஊறுகாய் போடலாம் வாங்க அத்தை அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டு தோட்டத்துல இருக்கிற மாங்காய் எல்லாத்தையுமே பறிச்சு ஊறுகாய் போடுறதுக்கு ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. அத்தை, எனக்கு ஒரு நல்ல ஐடியா வந்திருக்கு. வந்துருச்சா? அந்த ஐடியா உண்மையிலேயே லாபமா தான் இருக்கும். என்ன ஐடியா அது? எப்படியும் இந்த மொத்த மாங்காய் ஊறுகாவும் நாம பயன்படுத்த போறதில்ல. பாதியை மட்டும் வீட்டுல வச்சுக்கிட்டு பாதியை நாம வித்தா பணம் கிடைக்கும்ல.
இது நல்ல ஐடியா தான். ஆனா நம்ம கிட்ட யாரு வாங்குவாங்க? நம்ம ரெண்டு பேருமே கஞ்ச பிசினாரி இந்த ஊர்ல எல்லாருக்குமே தெரியும். அதிகமா விலை வச்சு விற்பாங்கன்னு சொல்லி யாரும் வந்து வாங்க மாட்டாங்களே. அது என்னமோ உண்மைதான் அத்தை. நாம நம்ம ஊர்ல ஏன் விற்கணும்? ஊர் எல்லையில விற்கலாம். அப்ப பக்கத்து ஊர்க்காரங்களும் அந்த வழியா போகும்போது நம்ம கிட்ட மாங்காய் ஊறுகாய் வாங்கிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லி அந்த பிசினாரி மாமியார் மருமக ரெண்டு பேருமே மாங்காய் ஊறுகாவை விற்கிறதுக்காக அந்த ஊர் எல்லைக்கு கொண்டு போனாங்க. அத்தை, விற்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டோம். ஆனா அது போட்டு கொடுக்கறதுக்கு கவர் ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்கணும்ல. அதுக்கு எதுக்குமா கவர் வாங்கணும்? அதோ அங்க தெரியுதே வாழை இலை, அதை பறிச்சுக்கிட்டு வரலாம். அதுல ஊறுகாய் கட்டி கொடுத்துடலாம். அப்படி வாழை இலையில வச்சு பொட்டலம் கட்டி ஊறுகாய் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அத்தை, இன்னைக்கு வியாபாரம் நல்லா தான் நடந்துச்சு. பேசாம மரத்துல இருக்கிற மாங்காவை டெய்லியும் பறிச்சு நம்ம டெய்லி ஊறுகாய் செஞ்சு இப்படி கொண்டு வந்து வித்தோம்னா நாம அது மூலமா நிறைய பணமும் சம்பாதிக்கலாம். ஆமா ஆமா, இந்த யோசனை ரொம்ப நல்லா இருக்குமா. கொஞ்ச நாள்ல நாம பணக்காரங்களும் ஆயிடுவோம் போல. அப்படியே பகல் கனவை கண்டுக்கிட்டு ராத்திரி பகல்னு இல்லாம சூரியகாந்த கோமலி ரெண்டு பேருமே ஊறுகாய் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
அம்மா கோமலி, உங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? இவ்வளோ வெயில்ல ஊர் எல்லையில போய் ஊறுகாய் விற்காம நம்ம வீட்டு வாசல்லையே ஊறுகாயை விற்கலாம்ல.
ஆனா பக்கத்து ஊருக்காரங்க நம்ம வீட்டுக்கு வந்து ஏன் வாங்க போறாங்க? இதுவே ஊர் எல்லைனா அந்த பக்கம் வரவங்க போறவங்க எல்லாருமே நம்ம கிட்ட ஊறுகாய் வாங்கிட்டு போவாங்க.
அப்படின்னா ஒன்று பண்ணுங்க, அங்கே டென்ட்டு மாதிரி எதனா போட்டுக்கிட்டு உக்காருங்க. அவ்வளோ வெயில்ல நின்னா தலை சுத்தாதா?
இப்பதானடா நாங்க வியாபாரம் ஆரம்பிச்சிருக்கோம், அதுக்குள்ள டென்ட் போடு அது போடு இது போடுங்கிற. டென்ட் போடுறதுக்கு என்ன கம்மியாவா பணம் செலவாக போகுது? நாங்க ரெண்டு பேரும் நல்லா தான் இருக்கோம். எங்களை பத்தி நீ எதுவும் யோசிக்காத. உன் வேலை என்னவோ அதை பாரு.
நம்ம பேச்ச அவங்க கேட்க மாட்டாங்கடா. அவங்க நினைக்கிறத செய்யட்டும் விடு.
கோமலி, இன்னைக்கு டிஃபன் சாப்பிட கூட நேரம் இல்ல, வா சீக்கிரம் போகணும். இன்னைக்கு டிஃபன் சாப்பிடலனாலும் பரவாயில்ல, மதியானத்துக்கு லஞ்சு சாப்பிடலனாலும் பரவாயில்ல, நம்ம பணம் சம்பாதிக்கிறது தான் முக்கியமான விஷயம். சரி இருங்க, போய் கிணத்துக்கு பூட்டு போட்டு வரேன். நம்ம இல்லாத நேரத்துல யாராவது தண்ணி எடுத்துட்டு போறாங்க. ஆமா ஆமா, இதை நான் மறந்துட்டு பாரு. போ போ, சீக்கிரம் போய் கிணத்துக்கு பூட்டு போட்டு வந்துரு. எப்படியும் பசி எடுத்துச்சுன்னா அங்க வாழைத்தோப்பு இருக்குல்ல, வாழைப்பழத்தை எடுத்து சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லி சூரியகாந்தமும் கோமலியும் வியாபாரத்துக்கு போனாங்க. அத்தை, என்ன இருந்தாலும் இன்னைக்கு சீக்கிரமாவே ஊறுகாய் வித்துருச்சுல்ல, அதுக்குன்னு அமைதியா இருக்க முடியுமா? வீட்டுல இன்னொரு ஜாடி இருக்குல்ல, போய் எடுத்துட்டு வந்துரு. அப்படி அன்னைக்கு காலையில இருந்து மாமியார் மருமக ரெண்டு பேரும் ஊறுகாய் வித்துக்கிட்டு இருந்தாங்க. காலையில டிஃபனும் சாப்பிடல, மதியானம் சாப்பாடு சாப்பிடல, ரொம்ப சோர்வடைஞ்சிட்டாங்க. அதனால பக்கத்துல இருக்கிற வாழைத்தோப்புல வாழைப்பழம் பறிச்சு சாப்பிடலான்னு போய்கிட்டு இருக்கும்போது வழியில சூரியகாந்தம் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. ஐயோ, இவங்க மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க, எனக்கும் ரொம்ப சோர்வாதான் இருக்கு. ஆனா இங்க உதவி செய்ய யாருமே இல்லையே. குடிக்கிற தண்ணியை கூட ஃப்ரீயா கொடுக்க மாட்டோம், எங்களுக்கு உதவி செய்ய யார் வர போறாங்க? சரியா அந்த நேரத்துல ஷியாமலா அங்க வந்தாங்க.
அடியே கோமலி, என்னடி ஆச்சு? பாரு நீ எப்படி ஆயிட்டேன்னு. பணம் பணம்னு முகம் வாடி போச்சு. இரு தண்ணி கொண்டு வரேன் அப்படின்னு ஷியாமலா குடிக்க தண்ணி கொண்டு வந்து கொடுத்தாங்க. கோமலி சூரியகாந்த் ரெண்டு பேரும் அந்த தண்ணியை குடிச்சாங்க. அப்பாடா, இப்பதான் உயிர் வந்துச்சு ஷியாமலா. இத்தனை நாளா கொடுத்த தண்ணிக்கும் பணம் வாங்கினோம். ஆனா நீ என்னமோ இன்னைக்கு என் உயிரையே காப்பாத்திட்ட. மன்னிச்சிடுங்க சித்தி, பணத்தை வாங்கிட்டு தான் நான் உனக்கு தண்ணியை கொடுத்தேன். ஆனா அந்த தண்ணியை கொடுத்துதான் இன்னைக்கு நீ என்னுடைய உயிரை காப்பாத்திருக்க. அப்படி வெயில் காலத்துல மாங்காய் ஊறுகாய் விற்க போன அந்த பிசினாரி மாமியார் மருமக ரெண்டு பேரும் பிசினாரித்தனத்தை விட்டுட்டாங்க. அன்னையில இருந்து அவங்க சுத்தமா அவங்க பிசினாரித்தனத்தை விட்டுட்டாங்க. வீட்டுக்கு யாரு வந்தாலும் அவங்களுக்கு இலவசமா தான் தண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி. ஒரு காலத்துல ராமாபுரம் அப்படிங்கிற ஒரு அழகான ஊரு. அந்த ஊர்ல ராமாராவுடைய குடும்பம் இருந்துச்சு. ராமாராவுடைய பெரிய புள்ளியான மோகனும் சின்ன புள்ள ராஜேஷும் சேர்ந்து ஹோட்டல் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் சூரியகாந்தம், ஏங்க ஹோட்டலுக்கு போக வேண்டாமா? இன்னும் இங்கேயே இருக்கீங்க, கிளம்புங்க.
நில்லடி, ஒரு காஃபியை குடிச்சிட்டு அப்புறம் கிளம்புறேன்.
என்னங்க இது, ஊஜனங்க எல்லாரும் உங்க சமையலுக்காக தான் காத்துக்கிட்டு இருப்பாங்க. நம்ம பிள்ளைங்களுக்கு தான் சமையல் செய்ய வராதே, அப்புறம் கஸ்டமர் வர மாட்டாங்கன்னு சொல்றேன். அவங்க அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது மோகனுடைய பொண்டாட்டியான சாந்தினி அங்க வந்தா. சும்மா இருங்க அத்தை, மாமாவை விட என் வீட்டுக்காரரே இப்போ நல்லா தான் சமைக்கிறாரு. முந்தா நேத்து என் வீட்டுக்காரர் செஞ்ச சாம்பாரை வாங்குறதுக்காக ஹோட்டலுக்கு வெளியே அவ்வளோ பெரிய கியூ நின்னுச்சு.
உண்மைதாம்மா, பிள்ளைங்க ரெண்டு பேரும் இப்போ நல்லா சமையல் பண்ணுறாங்க.
ரெண்டு புள்ளைங்க இல்ல, என் புருஷன்தான். ராஜேஷ்க்கு சமைக்கவே வராது. என்ன கேட்டா ராஜேஷும் நீங்களும் சேர்ந்து இந்த பழைய ஹோட்டலை பாத்துக்கோங்க, என் வீட்டுக்காரரு புது ஹோட்டலை ஆரம்பிச்சுப்பாரு. அப்படி பண்ணா நமக்கும் வருமானம் ரெண்டு மடங்கு ஆகும். என்ன சாந்தினி, தெரிஞ்சுதான் பேசிக்கிட்டு இருக்கியா? இப்ப புது ஹோட்டல் வச்சா குடும்பம் ரெண்டாயிடும், நாலு பேரு நாலு விதமா பேசுவாங்க. இப்ப நம்ம நல்லா தானே இருக்கோம் அப்படின்னு சூரியகாந்தம் சொன்னது கேட்டு சாந்தினி கோவமா அங்கிருந்து அவ ரூமுக்குள்ளார போயிட்டா. என்னக்கா ஒரு மாதிரி இருக்க? வேற எப்படி இருக்க முடியும் இந்த வீட்டுல வாழ்ந்துகிட்டு இருந்தா? என்னக்கா இப்படி சொல்லிட்ட, என்ன ஆச்சு? ஒன்னும் இல்ல கோமலி, நான் தான் சொன்னல நானும் உங்க மாமாவும் சேர்ந்து புது ஹோட்டல் ஆரம்பிக்க போறோம்னு. எப்படியும் உங்க மாமா தைரியமா அத்தை மாமா கிட்ட இந்த விஷயம் சொல்ல மாட்டாருன்னு நானே சொன்னேன். அவ்வளவுதான், அத்தை அதுக்கு என்ன வாய்க்கு வந்தபடியில திட்டிட்டாங்க தெரியுமா? ஓ, இதுதான் உன் கவலைக்கு காரணமா? ஆனா புது ஹோட்டல் எதுக்குக்கா? இப்பவே நாம நல்லா தானே இருக்கோம். உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்ல கோமலி. ஊர்ல எல்லாரும் ராமாராவுடைய ஹோட்டல்னு சொல்றாங்களே ஒழிய ராஜேஷோட ஹோட்டலுனோ மோகன் ஹோட்டலுனோ சொல்றாங்களா? அங்க ஒரு கஷ்டப்பட்டு உழைக்கிறாரானா அதுவும் இல்ல, நம்ம புருஷங்க படுற கஷ்டத்துக்கு மதிப்பும் இல்ல. அது எல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த கோமலி அவருடைய மனசுக்குள்ள இவங்க திருந்த மாட்டாங்க அப்படின்னு நினைச்சா. சரிக்கா, நான் மாமாவுக்கு போய் காஃபி கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு அங்கிருந்து கிளம்புனா கோமலி. ஆனா இந்த மருமகளுங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தத பக்கத்து வீட்டு ஷியாமலா கேட்டுக்கிட்டு இருந்தா. ஷியாமலா அவ மனசுக்குள்ள இப்படி நினைச்சா, ஓஹோ, இந்த வீட்டுல இப்ப இப்பதான் சின்ன சின்ன சண்டையெல்லாம் ஆரம்பிக்குது போல, இதை பெருசாக்கி நான் சந்தோஷப்பட்டுக்கலாம் அப்படின்னு நினைச்சாங்க.
கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா சாந்தினி செடிகளுக்கு தண்ணி ஊத்துறதுக்காக தோட்டத்துக்கு வந்தா. அத பாத்துக்கிட்டு இருந்த ஷியாமலா இதுதான் சரியான நேரம்னு சாந்தினி பக்கத்துல வந்தா. என்ன சாந்தினி, ரொம்ப ஒல்லி ஆயிட்ட போல, முகமும் ரொம்ப வாடி போயிருக்கே. என்ன பண்ண சொல்றீங்க சித்தி? வீட்டு வேலை கடை வேலை எல்லாத்தையுமே செய்யறது நாங்க தானே. எல்லாம் செஞ்சு முடிக்கும் போது முகமெல்லாம் இப்படி வாடி போயிடுது. ஆமா ஆமா, எவ்வளோ கஷ்டப்பட்டா என்ன, அதுக்கான மரியாதை கிடைக்குதா? எப்பவுமே உங்க அத்தை கோமலியை பத்தி தானே பாராட்டி பேசிக்கிட்டு இருக்கா. உன் புருஷ மோகனும் உன்ன மாதிரியே எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் உங்க மாமனார் எப்பவுமே ராஜேஷை தானே புகழ்றாரு. மோகனை பத்தி ஒரு வார்த்தை கூட வெளியில சொல்றது இல்ல. அப்படி ஷியாமலா சொன்னதை கேட்டு சாந்தினி அமைதியா தான் இருந்தா. இதுதான் சரியான வாய்ப்புன்னு சொல்லி இன்னும் ஏத்தி விட ஆரம்பிச்சா ஷியாமலா. ஏமா சாந்தினி, கேட்க மறந்துட்டேன், எவ்வளவு பணம் வந்தாலும் அந்த பழைய ஹோட்டல்லே வேலை செய்யணுமா என்ன? வர வருமானத்துல உங்க பங்கு என்னன்னு பாத்துக்கிட்டு தனியா போய் ஒரு புது ஹோட்டல் ஆரம்பிச்சா நீங்களும் கை நிறைய பணம் சம்பாதிப்பீங்கல்ல? அதுதான் சித்தி என்னோட கவலையும். எப்பவுமே அந்த பழைய ஹோட்டல் தான். தனியா போய் ஹோட்டல் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நானும் என் வீட்டுக்காரர் நினைச்சாலும் வீட்டுல ஒத்துக்கிறது இல்ல. என் வீட்டுக்காரரும் இருக்காரு, அவங்க அப்பா பேச்ச எப்பவுமே மீறி நடக்கவே மாட்டாரு. அட சும்மாருமா, உன் புருஷனுக்கு மட்டும் வாழ்க்கையில வரணுன்ற ஆசை இருக்காதா? ஏதோ பயத்தினாலதான் அவரு அமைதியா இருக்காரு. இப்ப நான் என்ன பண்றது சித்தி? நீ ஏதாவது ஐடியா கொடுக்கலாம்ல? ஏதோ உன்னை பார்த்தா என் பொண்ணு மாதிரி இருக்குமா, அதுக்காக தான் இந்த ஐடியாவை கூட நான் கொடுக்கறேன். இப்படியே இருந்தா வேலைக்காகாது. நீங்க தனியா போகணும்னா முதல்ல உங்க மாமாவுக்கும் மோகனுக்கும் ராஜேஷுக்கும் நடுவுல சண்டைய மூட்டி விடணும். இது தப்பான வேலை தான், ஆனா உங்க வளர்ச்சிக்காக செஞ்சுதான் ஆகணும். ஒரு தடவை சண்டை வந்துருச்சுன்னு வச்சுக்கோ, நீ நினைச்சது எல்லாமே நடந்துரும் அப்படின்னு சொல்லி ஷியாமலா அங்கிருந்து போயிட்டாங்க. ஷியாமலா சொன்னதை கேட்டு எப்படியாவது ஆம்பளைங்க மூணு பேருக்குள்ளேயும் சண்டையை மூட்டி விடணும் அப்படின்னு சாந்தினி முடிவு பண்ணா. இந்த அப்பா பிள்ளைங்களுக்கு நடுவுல எப்படியாவது சண்டையை மூட்டி விட்டு தான் ஆகணும். அப்படி இல்லைன்னா நான் வாழ்க்கையில வளர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. நாங்க புதுசா ஹோட்டலை ஆரம்பிச்சாதான் எல்லா வருமானமும் என்னோட கைக்கு வரும். அப்படி சாந்தினி நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது மோகன்
அப்பா, இது நம்ம கடையோட டாக்குமெண்ட்ஸு. டேக்ஸ் பற்றின விவரம்லாம் இதில் தான் இருக்கு. இந்த ஃபைலை நீங்கள் பத்திரமா வச்சுக்கோங்க. சரிடா பெரியவனே, எங்க அந்த ஃபைலை என்கிட்ட கொடு. சரிங்கப்பா, நான் ஹோட்டலுக்கு கிளம்புறேன். அங்கே ராஜேஷ் தனியாக இருக்கான்.
அப்படின்னு சொல்லி மோகன் கடைக்கு கிளம்பி போயிட்டான். ராமாராவ் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே செக் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அப்பதான் ஏதோ ஒரு வேலை விஷயமா ராஜேஷ் வீட்டுக்கு வந்தான்.
என்னடா சின்னவனே, வீட்டுக்கு வந்திருக்க, எதுனா வேலை இருக்கா? ஒன்றும் இல்லைப்பா, கோமலி கோவிலுக்கு போகலான்னு ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருந்தா, அதனால தான்ப்பா கூட்டிகிட்டு போகலான்னு வந்திருக்கேன். நல்லதுடா, அடிக்கடி புருஷன் பொண்டாட்டி இப்படி தான் வெளியில் போகணும். சரி, டவுனுக்கு தானே போகிற, நம்ம டாக்குமெண்ட்ஸில் இருக்கிற பேப்பர்லாம் கிழியிற மாதிரி இருக்கு, லேமினேட் பண்ணி கொண்டு வா.
அப்படின்னு ராமாராவ் அந்த டாக்குமெண்ட்ஸ்ல இருக்கிற ஒரு முக்கியமான பேப்பரை ராஜேஷ் கிட்ட கொடுத்தாரு. ராஜேஷ் கோமலி அதை எடுத்துக்கிட்டு கோயிலுக்கு கிளம்பும்போது, ராஜேஷ் அந்த பேப்பரை என்கிட்ட கொடு, நான் லேமினேட் போட்டு எடுத்துட்டு வரேன், நீங்க ரெண்டு பேரும் கோயிலுக்கு போங்க.
பரவாயில்ல அண்ணி, போகிற வழியில தானே, நான் லேமினேட் பண்ணி கொண்டு வரேன்.
நீங்களே ரொம்ப நாளுக்கு அப்புறமா வெளியில போறீங்க, நடுவுல இந்த வேலையில எதுக்கு உனக்கு அப்படின்னு வலுக்கட்டாயமா ராஜேஷ் கிட்ட இருந்த அந்த பேப்பரை சாந்தினி வாங்கிக்கிட்டா. ராஜேஷ் கோமலி ரெண்டு பேருமே அங்கிருந்து கோயிலுக்கு கிளம்பிட்டாங்க. போங்க போங்க, இந்த பேப்பரை லேமினேட் ஒன்னும் போட போறதில்ல. எங்கேயாவது யார் பார்வையிலையும் படாத இடத்துல இத ஒளிச்சு வைக்கிறேன், யாரும் கண்டுபிடிக்க முடியாது. இந்த பேப்பரால வீட்டுல சண்டையே நடக்க போகுது அப்படின்னு ராஜேஷ் கோமலி வர்றதுக்காக காத்துக்கிட்டு இருந்தான். அவங்க வந்த உடனேயே சாந்தினி அழ ஆரம்பிச்சிட்டா. ராஜேஷ், பெரிய தப்பு நடந்துருச்சு. அந்த பேப்பர் எடுத்துக்கிட்டு கிச்சனுக்கு போனேன்னா அதுல சாம்பார் ஊத்தி பேப்பரு நனைஞ்சி கிழிஞ்சே போயிடுச்சு. உங்க அண்ணனுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா என்ன கொன்னே போட்டுருவாரு. அந்த பேப்பர் முக்கியமான பேப்பர்னு மாமா சொன்னாருல்ல, அப்புறம் ஏக்கா அதுல சாம்பார் கொட்டின? தேவையில்லாம இப்ப திட்டு வாங்க போற பாரு
பயப்படாதீங்க அண்ணி, நான் தான் இருக்கேன்ல. அந்த பேப்பரை என்கிட்ட தானே கொடுத்தாங்க, நான் தான் தொலைச்சிட்டேன்னு சொல்லிக்கிறேன்
அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டுக்குள்ள போகும்போது அங்க மோகன் ராமாராவ் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
என்னடா சின்னவனே, அந்த பேப்பரை லேமினேட் பண்ணிட்டியா? என்னப்பா இது, எதுக்காக லேமினேட் பண்ணணும்? அதை பத்திரமா வைங்கன்னு தானே கொடுத்தேன். பத்திரமா வச்சுக்கிட்டாலே போதுமே. வெளியில கொண்டு போய் அது எங்கேயாவது தொலைஞ்சிட்டா அப்புறம் கஷ்டம்தான். அண்ணன் சொன்ன மாதிரி தான்ப்பா ஆயிடுச்சு. கோயிலுக்கு போயிட்டு திரும்பி வர வழியில வேகமாக காற்று வீசினதால பேப்பர் பறந்து போயிடுச்சு. என்னடா சின்னவனே, இப்படி பொறுப்பு இல்லாமல் இருந்திருக்கியே. பொறுப்பு இல்லாமல் இருந்தது அவன் இல்லைப்பா, நீங்கள் தான் பொறுப்பாக இருக்கேன்னு சொல்லி பேப்பரை தேவையில்லாமல் தொலைச்சிட்டு நிற்கிறீங்க. நாளைக்கு ஆஃபீஸர்ஸ்லாம் வராங்க, நான் எந்த பேப்பரை கொண்டு போய் காட்டுவேன்?
அப்படி அப்பா புள்ள ரெண்டு பேருமே சண்டை போட ஆரம்பிச்சாங்க. பேச்சு பேச்சு வளர்ந்து சின்னதா இருந்த சண்டை ரொம்ப பெருசா மாறி அந்த குடும்பமே மூணு பங்கா பிரிஞ்சு போச்சு.
அப்பா மன்னிச்சிடுங்கப்பா, அண்ணா மன்னிச்சிடு, இதுக்கு நான் தான் காரணம். நான் எப்படியாவது அந்த பேப்பர்ஸோட டூப்ளிகேட்டை கொண்டு வந்துடுறேன். அது ஒன்றும் அவ்வளோ ஈஸி கிடையாது ராஜேஷ். ஆனால் ஒன்றும் இல்லை, நான் அப்பா கிட்ட எத்தனையோ தடவை அந்த பேப்பரை பத்திரமா வைங்கன்னு சொல்லியிருக்கேன். அதையும் மீறி அந்த பேப்பர்ஸை பத்திரமா வைக்கணும்னு நினச்சிருந்தாருன்னா அவரே போய் லேமினேட் போட வேண்டியது தானே. அதை விட்டுட்டு உன்கிட்ட ஏன் கொடுத்தாரு? அவர் செஞ்ச இந்த வேலையால் நம்ம குடும்பமே இப்போ நடுத்தெருவுக்கு வரப்போகுது. இன்னைக்கு நீங்கள் ரெண்டு பேருமே வளர்ந்து என்னோட ஹோட்டலில் தாண்டா வேலை பார்க்குறீங்க. ஆனால் நீங்கள் பிறக்கிறதுக்கு முன்னாடியே நான் உருவாக்கி வச்ச சாம்ராஜ்யம்டா அந்த ஹோட்டலு. அந்த ஹோட்டல் விஷயத்தில் இனிமே நீங்கள் என்ன கேள்வி கேட்கக்கூடாது. அந்த ஹோட்டலுக்கும் உங்களுக்கும் இனி எந்த சம்மந்தமும் இல்லை. யார் என்ன பண்ணிக்கிறீங்களோ பண்ணிக்கோங்க. இவ்வளோ நடந்ததுக்கப்புறம் நாங்கள் ஏன் இங்கே இருக்க போகிறோம்? சாந்தினி, நீ எத்தனையோ தடவை சொன்ன புது ஹோட்டல் ஆரம்பிக்கலான்னு. அதுக்கான நேரம் இப்போ வந்திருக்கு. நீ மட்டும் ஏன்டா நின்றுக்கிட்டு இருக்க? நீயும் கிளம்பு.
சரிங்கப்பா. கோமலி வா, நாமளும் கிளம்பலாம்.
ஐயோ பெரியவனே சின்னவனே, எங்கேயும் போயிடாதீங்கடா, ஏதோ தெரியாம சொல்லிட்டாருடா
காந்தம், என் பேச்சை மதிக்காம இருந்தா நீயும் இந்த வீட்டை விட்டு வெளியில போக வேண்டியதா இருக்கும்
அப்படின்னு ராமாராவ் சொன்னதும் சூரியகாந்தம் அமைதி ஆயிட்டாங்க. எல்லாரும் அவங்கவுங்க வழியில போயிட்டாங்க. தனித்தனியா புது புது ஹோட்டலா ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ சாந்தினி, என்னங்க இது, நம்ம ஹோட்டலுக்கு யாரும் வரமாட்டேங்கிறாங்க, செஞ்ச சாப்பாடெல்லாம் வீணா போயிடுமோ?
உண்மையை சொல்லணும்னா எனக்கு சமைக்க வராது. எல்லாமே அப்பாவுக்கு மட்டும்தான் தெரியும். எதை போடணும், எந்த அளவுக்கு போடணும், எவ்வளவு நேரம் வேக வைக்கணும் எல்லாமே அவருக்கு தான் தெரியும். ஏதோ சின்ன சின்ன வேலைகளை நானும் ராஜேஷும் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இவ்வளோ வேலைகளை எங்களால் பார்க்க முடியாது. அது மட்டும் இல்லை, இந்த ஹோட்டலுக்கு செஞ்ச செலவு அதிகமாகிக்கிட்டு இருக்கு. இந்த ஹோட்டலை மூடுறதே நல்லது.
ஹோட்டல் இல்லைனா நாம எப்படிங்க வாழ்றது? ஒண்ணு பண்ணலாம், நாம வீட்டுக்கு போய் மாமா அத்தை காலில் விழுந்து நாம செஞ்சதுக்கு அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கலாம்.
எனக்கும் அதுதான் சரின்னு தோணுது. பாவம் ராஜேஷ் கூட ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான்னு கேள்விப்பட்டேன். அவனையும் கூட்டிக்கிட்டு போகலாம்.
அப்புறம் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணுங்க அப்படின்னு சாந்தினி அவ என்ன தப்பு பண்ணாலும் அத மோகன் கிட்ட சொன்னா.
ஐயோ, என்ன பண்ணி வச்சிருக்க கோமலி? சரி வா, நாம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து பேசினாலே பிரச்சனை சரியாயிடும்.
அந்த நேரத்துல இந்த பக்கம் கோமலி ராஜேஷ் இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு உங்க அண்ணி பண்ண தப்ப உங்க தலையில போட்டுக்கிட்டீங்க, இப்ப நாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். சமையல் என்னவோ நீங்க நல்லா தான் பண்றீங்க, ஆனா நம்ம இட்லி சுடும்போது தோசை கேக்குறாங்க, சரின்னு தோசை சுட்டா அதுக்கப்புறமா பூரி கேக்குறாங்க. இப்படி கடைக்கு வர கஸ்டமர்ஸ் எல்லாருமே ஏடாகுடமா தாங்க இருக்காங்க.
சமையல் ஏதோ அப்பா கிட்ட கற்றுக்கிட்டேன் தான். ஆனால் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்லாம் அண்ணா அளவுக்கு எனக்கு தெரியாது. கஸ்டமர்ஸ்லாம் எந்த நேரத்தில் என்ன கேட்பாங்க, எந்த அளவுக்கு செய்யணும், கஸ்டமர்ஸ் கேட்கறது இல்லைன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி செஞ்சு கொடுக்கணும், இது எல்லாம் அண்ணனுக்கு தான் தெரியும். நம்ம குடும்பம் மறுபடியும் ஒன்றா சேர்ந்தா நல்லா இருக்கும்.
அதுக்குள்ள மோகன் கால் பண்ணி ராஜேஷ் கிட்ட நடந்தது எல்லாத்தையுமே சொன்னான். அது கேட்டு ராஜேஷும் ரொம்ப சந்தோஷமா அவனுடைய பொண்டாட்டி கோமலியை கூப்பிட்டுக்கிட்டு அவங்க அம்மா அப்பாவை பார்க்க போனான். இந்த பக்கம் ராமாராவும் சூரியகாந்தமும் இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. உங்க திமிரால பிள்ளைங்க ரெண்டு பேரையுமே துரத்தி விட்டுட்டீங்க, இப்போ அனுபவிக்கிறீங்க
என்னுடைய திமிரால தான் பசங்க ரெண்டு பேரையுமே வீட்டை விட்டு துரத்தி அடித்தேன். இப்போ எனக்கு ரொம்ப வயசாயிடுச்சு. ஹோட்டலை நல்லபடியாக நடத்திக்கிட்டு இருந்தது அவங்க தான். ஏதோ அவங்க உதவியால் சமையலை நான் பண்ணேன். ஆனால் ஹோட்டலை நடத்தினது அவங்க ரெண்டு பேரும் தான். வழக்கமாக நம்ம ஹோட்டலுக்கு வர்றவங்க நம்ம ஹோட்டலுக்கு தான் வராங்க. ஆனால் அவங்களுக்கு தேவையானதை சமைக்க முடியலை, அவங்கள நல்லபடியாக பார்த்துக்க முடியலை. அதனால் நம்ம ஹோட்டலு நஷ்டத்தில் போகிற நிலைமைக்கு வந்துடுச்சு. பசங்க வந்துட்டாங்கன்னா நல்லா இருக்கும்.
அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் போதே பசங்க எல்லாருமே வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்துட்டீங்களாப்பா, உங்களை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தோம், உங்களை பார்க்கணும் போல எனக்கு ஆசையா இருந்துச்சுடா.
பசங்களா, என்னை மன்னிச்சிடுங்க. உங்க ரெண்டு பேரு மேலையும் நான் கோவப்பட்டது உண்மைதான். ஆனா பாசம் இல்லாம இல்லை. அப்பா, எங்களையும் மன்னிச்சிடுங்கப்பா. என்ன நடந்ததுன்னா
அப்படின்னு மோகன் நடந்தத சொன்னான். சாந்தினி அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டா. என்னை எல்லாரும் மன்னிச்சிடுங்க, என்னாலதான் இப்படியெல்லாம் ஆயிடுச்சு. ஆனா அன்னைக்கு பேப்பரை நான் எங்க தூக்கி போட்டேன்னு கூட எனக்கு ஞாபகத்துல இல்ல. பரவாயில்ல விடுக்கா, போன தினமும் போயிடுச்சு. நமக்கு ஹோட்டல் இல்லைன்னா என்ன, நம்ம வீட்டுக்கு முன்னாடி பெரிய பால்கனி இருக்குல்ல, அங்கேயே சமையல் செய்யலாம். வீட்டுக்கு கீழே வியாபாரம் ஆரம்பிக்கலாம். இந்த யோசனை நல்லாதான் இருக்கு கோமலி அப்படின்னு சொல்லி விடிய காலையிலேயே எல்லாருமே எழுந்திருச்சு அவங்க பால்கனியில உக்காந்து சமைக்க ஆரம்பிச்சாங்க. சமைச்ச சாப்பாடை அவங்க வீட்டுக்கு கீழே ஒரு வண்டியில வச்சு விற்க ஆரம்பிச்சாங்க. நம்ம புது வியாபாரம் ரொம்ப நல்லபடியா நடக்குதுங்க. பாத்தீங்களா, எந்த அளவுக்கு லாபத்தை நம்ம என்னைக்காவது பார்த்திருப்போமா?
ஆமா காந்தம், இன்னைக்கு நம்ம வியாபாரம் மறுபடியும் நல்லபடியா நடக்குது. கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும்.
அப்படி பால்கனியில சமையல் செஞ்சு அந்த குடும்பம் வியாபாரம் நல்லபடியா பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் சாந்தினி செடிங்களுக்கு தண்ணி ஊத்த போகும்போது அவ புடவை ஒரு மரத்துல மாட்டிக்கிச்சு. என்னவோ எப்பவுமே இந்த மரத்துல என் புடவை மாட்டிக்குது. அப்பதான் அவ அன்னைக்கு தூக்கி போட்ட அந்த பேப்பர் அந்த மரத்துல இருக்கிறதா அவ கவனிச்சா. அதை கொண்டு வந்து மோகன் கிட்ட கொடுத்தா.
அப்பாடா, கடையோட டாக்குமெண்ட்ஸு கிடைச்சிடுச்சு. இனி அந்த கடை நமக்கு தான் சொந்தம்.
அப்படி அந்த கடை மறுபடியும் அவங்களுக்கே சொந்தமாச்சு. எப்பவும் போலவே ராமாராவுடைய ஹோட்டல் வியாபாரம் ரொம்ப நல்லபடியா நடக்க ஆரம்பிச்சுது. அப்பா பிள்ளைங்க எல்லாரும் சேர்ந்து கஷ்டப்பட்டு அந்த ஹோட்டலை வெற்றிகரமா நடத்திக்கிட்டு இருந்தாங்க.
இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.